எண்ணெய், கடுகு, சீரகம், மிளகு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், வரமிளகாய், காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் தான் செஞ்சிட்ருக்கேன். நல்லா வறுத்துட்டு ரெண்டு தக்காளி சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் இஞ்சி போட விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ரெண்டு தக்காளி போட்டால் போதும். உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நான் ரெண்டே தக்காளி தான் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு இப்பயே போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு கொஞ்சம், பாசிப்பருப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு பாசிப்பருப்பு ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்சம் போட்டிருக்கேன். அரிசி நல்லா ஊற வச்சு மூணுத்தையும் ஊற வச்சு அலசி போட்டிருக்கேன். நீங்கள் மஞ்சத்தூள் எண்ணெயில் போடும்போது நல்லா கலராக இருக்கும் சாப்பாடு. தேவையான அளவு தண்ணி தண்ணி ஊற்றிட்டு மேலே நெய் ஊற்றி விசில் வச்சிட வேண்டியதுதான். நான் மூணு விசில் விட்டேன். எனக்கு கொஞ்சம் கொல கொலப்பாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் பருப்பு சாதம். எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு கலர் இன்னும் எடிட் பண்ண தெரில, ஓரளவுக்கு எடிட் பண்ண தெரிஞ்ச அளவுக்கு தான் போடுறேன். எல்லா.